அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஜால தந்திரம். அதாவது எலுமிச்சை பழத்தை வந்து அந்த இடத்துல குதிக்க வைக்கிறது தான் இந்த ட்ரிக்கு. இது எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல ஒரு பெரிய எலுமிச்சை பழம் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஊசி காந்தகம் கடையில வாங்கிட்டு வந்து அது நல்லா பவுடரா அரைச்சுக்கோங்க. எலுமிச்சை பழத்துல சின்னதா ஓட்டை போட்டு அதுக்குள்ளார உங்களால எவ்வளவு ஊசி காந்தத்தை அடைக்க முடியுமோ அவ்வளவு அடைச்சிட்டு ஏதாவது கம்மை வச்சு அந்த ஓட்டையை மறைச்சிருங்க. நல்லா வெயில் ரொம்ப ஹீட்டா அடிக்கும் போது அந்த வெயில கொண்டு அந்த எலுமிச்சை பழத்தை வச்சீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சை பழம் தானாலே குதிக்க ஆரம்பிச்சிடும். ஊசி காந்தம் கிடைக்காதவங்க பாதரசத்தையும் இதே மாதிரி அந்த எலுமிச்சை பழத்துல போட்டு நீங்க வைக்கலாம். ஆனா என்ன, பாதரசம் போடும்போது அந்த எலுமிச்சை பழம் ரொம்ப வெயிட்டா தெரியும். அதை நீங்க கொண்டு போய் நல்லா வெயில்ல இல்லை நெருப்பு மேல நெருப்புல தூக்கி போட்டா கூட அது நெருப்புல இருந்து குதிக்க ஆரம்பிச்சிடும் அந்த எலுமிச்சை பழம். சோ இது ஒரு ட்ரிக்கா கூட பயன்படுத்தலாம். அடுத்தது என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, முட்டையிலே சின்னதா லைட்டா ஒரு ஓட்டை போட்டு முட்டையில இருக்க திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டு இதே மாதிரி கொஞ்சம் ஊசி காந்தம் இல்லாட்டி பாதரசத்தை கலந்து நீங்க கொண்டு போய் வெயில வச்சாலும் முட்டையை அந்த இடத்துல குதிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இந்த காலத்துல நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், எலுமிச்சை பழம் மேல பறக்குது இல்ல முட்டை மேல பறக்குது, இந்த மாதிரி நிறைய ட்ரிக் அதை யூஸ் பண்ணிருப்பாங்க. நீங்க கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு சின்ன மேஜிக் ட்ரிக்கு இதை நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம். நன்றி.